எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பொள்ளாச்சியில வந்து மரங்களை வந்து அழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எதனால அப்படின்னா சாலை விரிவாக்கம். ஃபர்ஸ்ட் காரணம் வந்து சாலை விரிவாக்கம் சொல்றாங்க. செகண்ட் வந்து இங்க வந்து நிறைய ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு சொல்றாங்க. பொதுமக்கள் இதை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது கேட்கலாம்.
பட்டவியா ஏதோ ரோட்ல உட்காந்து இந்த சோத்தை வித்துட்டு இருக்கிறான். ஆனா கடையெல்லாம் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நீங்க வெட்ட வரும்போது நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு.
இந்த பகுதியில் இந்த தாத்தூர் பிரிவிலிருந்து 100 மீட்டர் சுற்றளவுக்கு 27 மரங்கள் தேசிய நெடுஞ்சாலைத்துறை மூலமாக அகற்றதாக ஒரு தகவல் இருக்கு. அதுக்குண்டான சட்ட ரீதியான எல்லா ஆர்டர்ஸும் அவங்க இஷ்யூ பண்ணிட்டாங்க.
இப்போ நாங்கள் போராட்டலாம், நாங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறனால தான் நாங்கள் யோசிக்கிறோம்.
ஸோ இதை வந்து வெட்டுறது கண்டிப்பாக ரொம்ப ராங்கு. ஃபர்ஸ்ட் ரோடு போடுறேன் ரோடு போடுறேன்னு சொல்கிறாங்க. அந்த ரோடை ஃபர்ஸ்ட் நம்ம ஒழுங்காக போடணும். எங்கே பார்த்தாலும் குண்டும் குழியாக தான் வச்சுருக்காங்க. மரம் வைக்கிறாங்க, அதை வளர்க்கவும் மாட்டேங்கிறாங்க, ஒழுங்காக தண்ணியும் ஊற்றுறதில்ல, நம்ம ஏரியாவுக்கு எந்த ஒரு இதுவும் பண்ணுறதும் இல்லை. ஸோ நீங்கள் நீட்டாக ரோடை போடுங்க, மக்கள் அதுவை சப்போர்ட் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு மரத்தை மட்டும் வெட்டிடாதீங்க.
மழை இப்பவே இல்லை, இன்னும் மரத்தை வெட்டினா அவ்வளோதான்.
அடிக்கிற வெயில டூ வீலர்ல போறவங்க எல்லாம் பாவங்க. ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்றதுக்கும் கூட எந்த இடமும் கிடையாது.
எங்களுக்கு வந்து பொள்ளாச்சி அப்படின்னாலே இயற்கை சார்ந்த பகுதின்னு தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதிகப்படியான படப்பிடிப்புகள் இங்கே தான் இந்த தளத்தில் தான் எடுப்பாங்க. அதில் முக்கியமாக வந்து ஆனைமலை அப்படின்னா வயல்வெளிகள் மற்றும் இங்கே வந்து கோழிக்கமத்தி, டாப் ஸ்லீப், பரம்பிக்குளம் போகிறதுக்காக டூரிஸ்ட்டுகள் வந்து அதிகமாக சுற்றுலா பயணிகள் வந்து அதிகமாக ஆர்வமாக இந்த வழியாக வருவாங்க. தயவு செய்து இந்த மரங்களை வெட்டக்கூடாது. அப்ப இயற்கை ஆர்வலர் சார்பாக நாங்கள் வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கான உத்தேசத்தில் இருக்கோம். தயவு செய்து இந்த இயற்கையை அழிச்சிடாதீங்க. இப்போ ஏற்கனவே மழை இல்லாமல் நம்ம வாடிட்டு இருக்கோம். மரம் விண்ணை நோக்கி போனால்தான் மழை மண்ணை நோக்கி வரும். அது
இது ரோட்ல வந்து ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆக்சிடென்ட் அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இத்தனை நாள் போயிட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். இப்போ வரைக்கும் ஒரே
ஏன்னா ஊத்துக்குழி மாதிரி ஆயிடக்கூடாதுங்க.
ஐயோ, உண்மையான கதை தான். நான் இருக்கிறது என்ற மரமே என்ற கேட்டே பார்த்தீங்கன்னா என் குழந்தைங்க வெயில் நேரத்தில் வண்டியே கேட்டில் தான் நிற்கும். ரோட்டு மேலே தான் வீடு, காட்டு சாலை தான் இருக்கிறத வெட்டி போட்டு நம்ம என்ன சாமி பண்றது? நாளைக்கு இந்த மரத்தையெல்லாம் வச்சு பண்ண முடியுமா? ஆறுமுக கவுண்டர், எங்க ஊர் ஆறுமுக கவுண்டர் வச்சு வளர்த்துனாரு. அவர் வளர்த்தி போட்டு போயிட்டாங்க. அது எவ்வளவு பேர் சொல்லுது. ஒன்னுல இடையில 10 மரம், ஒரு 50 மரம் வச்சாங்க. இது வரைக்கும் தண்ணி இது வரைக்கும் நான் உண்மையை உங்க ஓப்பனா காமிக்கிறேன், நான் கூட்டிட்டு போய் காமிக்கிறேன்.
தண்ணி ஊத்தலைங்க.
என்ற கேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு 10-30 மரம் வச்சாங்க. ஆனா ஒரு சொட்டு தண்ணி ஊத்த கிடையாது.
பற்றி நாங்களே ஏற்கனவே ஊத்துக்குள்ளே பேசிட்டு இருந்தோம்.
இதுக்காக நீங்க கொஞ்சம் இது பண்ணீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும்.
அதாவது பசங்க எல்லாமே நாங்கள் எல்லாமே சேர்ந்து ஊத்துக்குள்ளே உங்களை வெட்டினாங்கல்ல, ஜமீன் ஊத்துக்குள்ளே ஒரு இடம் ஒரு மரம் இல்லை. இப்போ எப்படி பார்த்தா பாலடைஞ்ச மாதிரி கிடக்குது. அதுக்காக பல தடவை எல்லாரும் பேசியாச்சு. இப்போ ஒரு அரசியல்வாதிகளோட இது பணத்துக்காக எல்லாமே சேர
இருந்து வந்துட்டு இருந்தோம். ஸோ ஃபுல்லாக வெயிலாக இருந்துச்சு. இந்த ஏரியா வரும்போது வெயிலே தெரில. டைம் வந்து அரௌண்ட் ஒரு 12 o'clock இருக்கு. பட் வெயிலே சுத்தமாக தெரில, அவ்வளோ நல்லா இருக்கு. இந்த மரம்லாம் வெட்ட போறேன்னு சொல்றாங்க. அதனால நிறைய பேர்த்தோட வாழ்வாதாரம் பாதிக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வெட்ட வேணாம்னு சொல்லுவேன்.